வணக்கம். அரியலூர் ஆண்டிமடம் அருகே கருக்கை கிராமத்தில் தானே தோன்றிய அங்காளம்மன் கோவிலில் மாசி மாதம் தாலாட்டு விழா. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே கருக்கை கிராமத்தில் அங்காளம்மன் கோவிலில் மாசி மாதத்தில் தாலாட்டுதல் பெருவிழா நேற்று இரவு தொடங்கியது. இதை முன்னிட்டு மூலவர் அங்காள அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு தீபாராதனையும் நடந்தது. சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீபாராதனை நடந்தது. விழாவின் அங்காள அம்மனுக்கு சிறப்பு ஆராதனையும் நடந்தது. தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை நடந்தது. பிறகு அன்னதானம் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பச்சை முத்து தெரியுமா? பாம்பு வச்ச பள்ளி வச்ச பாம்பு வச்ச சாமி அதோட மட்டும் இல்ல சாமி, நான் எங்கெங்கெல்லாம் குத்து தெரியுமா?
எல்லாம் பத்தி ஊத்துவ.
அங்க இருந்தா சாமி
ஆமா,
அந்த பஸ் ஸ்டாண்ட்ல சாமி நான் தங்கிக்கிட்டு மான் வச்ச, மயில் வச்ச, குயில் வச்ச, இந்த பச்சையெல்லாம் குத்துவ சாமி வச்சதான் இருக்கிறீங்க.
அங்கதான் இருக்க. மிஷின்லயே நாட்டு வந்துடுவான்.
ஏனே சாமி,
தொண்ணூறு தொண்ணூறு நாள் வந்து அறுப்பாத்துருவான் அறுத்துருவான்.
நீங்க அறப்பீங்க. அப்படிலாம் நாங்க இருக்க மாட்டோம் சாமி. நாங்க எப்படி இருப்போம் தெரியுமா? யானை கட்டி போராடி போ.
யானை கட்டி போராடிப்போம் எங்களது சாதி எப்ப எங்க யானை கட்டி போராடிப்போம்.
இங்க வந்திருக்கியே, ஏன் வந்த, என்ன வந்த
ஆமா ஆமா, அதான் உங்களை மாதிரி கேட்டுருக்க, எதுக்காக வந்த, எதுக்காக என்ன பேசுறான்?
அப்படின்னு கேக்குறேன்.
ஆமா,
அடே சாமி, அத்தைய அத்தைய கேக்குற, அத்தைய கேக்குற சாமி.
அத்தை திரும்ப கேட்காத, அத்தை இல்ல மாத்திரை கேளு.
எந்தெந்த ஊர்ல பார்த்தாலும் தாலாட்டு நடக்கும். இருந்த போதிலும் நம்ம ஊர்ல அங்காளம் வைத்துக் கொண்டு வேற ஊருக்கு போய் தாலாட்ட தேவையில்லை. நம்மளுடைய மனதில் நினைத்து எம்மா அங்காள மகாபேஸ்வரி என்னுடைய குறைகளை தீர்க்க வேண்டும், எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க வேண்டும், என்னுடைய குடும்பம் நல்ல முறை இருக்க வேண்டும் என்று சொல்லி.
ஆரி வரும் மூணடி மூணு பச்சாயிலும் கட்டி பலடியும் தொட்டில் கட்டி தொட்டிலில கண்ணுறங்காய் அம்மா தேக்கு மரம் பிளந்து பெரியார்க்கு தொட்டில் கட்டி தேக்கு மரம் பிளந்து பெரியார்க்கு தொட்டில் கட்டி தொட்டிலில கண்ணுறங்காய் அம்மா பச்சை பலகை பார்த்து பலடியும் தொட்டில் கட்டி பச்சை பலகை பார்த்து பலடியும் தொட்டில் கட்டி பச்சை பலகை பார்த்து பலடியும் தொட்டில் கட்டி பலடியும் தொட்டில் கட்டி தொட்டிலில கண்ணுறங்காய் அம்மா
அப்படி நன்றாக விளங்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு யார் கும்மி போட்டு விட்டோம்? எப்படி இருக்காது இந்த அங்காளம்மன்? ஆனந்தமே ஆனந்தமே இந்த அங்காள ஈஸ்வரிக்கு ஆனந்தமே
ஆனந்தமே ஆனந்தமே எங்கால ஈஸ்வரிக்கு ஆனந்தமே.
ஆனந்தமே எங்க ஆனந்தமே இந்த அங்காள.